மாறு வயசுல இருக்கிறேனா நான்?
சொல்லக்கூடாதுன்னு
இல்லை,
கழுத்தில் போய் பிடி.
எங்கள் ஊர் ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு விட்டுட்டாங்க. சரி நாம் வந்து பிடிப்போம்னு இன்றைக்கி நான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பாருங்களேன் எப்படி இருக்கேன். தலைலாம் வந்து கிளிப் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியில் இறங்க போகிறேன்னு சொல்லிட்டு கால்லாம் த மடக்கி வச்சுருக்கேன். பேண்ட்டு போட்டுட்டு விவேக்கோட ஒரு பழைய டிஷர்ட் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே சேரா கொஞ்சம், அதனால் சகதி நாற்று அடிக்குதுன்னு சொல்லிட்டு போட்டு வந்துட்டேன் இந்த ட்ரெஸ்ஸை. கொஞ்சம் பிச்சைக்காரி மாதிரி இருப்பேன், மைண்ட் பண்ணாதீங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் வந்து ஒரு செவன் தேர்ட்டி அது போல் வந்து இங்கே வந்தோம். சரின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து இப்போ வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் மட்டும் பிடிச்சிருக்காங்க. அதாவது ஏரியில் வந்து ஜிலேபி கண்ட மீனே இப்போல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து அது ஜிலேபிலாம் வந்து அதை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது கிடையாது. வெறும் ஜிலேபி, அப்புறம் ஒரு ஒரு விரால் மீன் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது வந்து ஒன்று ஒன்று கிடைக்குது. இது ரெண்டு தான் வந்து இருக்குது எங்கள் ஊர் ஏரியில். அதனால இதுதான் தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சா, அதனால நமக்கு வந்து ஓரளவுக்கு கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ்
உள்ள போ மச்சா, நீ தான் உள்ள போகணும். இப்போ எப்படி கேட்டுட்டு போமா அவன் போற வரைக்கும்
எங்கள் ஊர் ஏரியில் வந்து எங்கள் ஊர் ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு விட்டுட்டாங்க. சரி நாம் வந்து பிடிப்போம்னு இன்றைக்கி நாங்கள் காலையில் நான் வேக்க எல்லோரும் வந்தோம். வீட்டில் வந்து நம்ம தூங்குவோம்ல கொசு வலை, அது வந்து ஒன்று இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து மீன் பிடிப்போம் பிடிச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் மது இது இங்கே வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். இருங்க ஏதோ எடுத்துகிட்டு வராங்க, ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வந்து எங்கள் ஊர் ஏரி.
இப்போ அப்படியே சுருக்குங்க நல்லா. அதை பாருங்க, வலை வழி எவ்வளோ இருக்குதோ அப்படியே பாரு, கையில் மடக்கி சுற்றிக்கினே வரணும்.
இருங்க விவேக் எடுத்துகிட்டு வராங்க, அதில் எதனா இருக்கான்னு பார்ப்போம்.
ஒன்றும் இல்லை போகுது.
இல்லை ஒன்று ஒன்று.
இல்லை இருந்தா
ஆமாம்
என்னடா இது?
அம்மா கொஞ்சம் நேரம் மாச்சிக்காதீம்மா, வீடியோ காட்டுங்க எனக்கு. இருமா.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, விராலாமா ஒரு குட்டி ஜிலேபி விரால்.
ஆமாம்,
இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து ஜிலேபி தான். கீழே போட்டுருங்க. அப்படிதான் விரால் பாருங்க, விரால் விரால் வந்து ஒரு மூணு கிலோ அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாம் வந்து ஜிலேபி தான், வேறு எதுவும் இல்லையா?
ஒரே ஒரு கடை மணி நேரம் இஷ்டம்தான்.
ஆமாம்
ஆ
வேறு எதுவும் இல்லைம்மா.
சரி தம்பியா, இந்த மாமா சொல்ற பக்கம் ஒரு வளவா.
ஆ போகலாம்.
எனக்கு என்ன ப்ரொஃபஷ்னல் மீன்கார ஆகிட்டா நீ?
அவன் சுற்றிக்கலாமா?
ஆ யாரு?
அவன் சுற்றிக்கலாமா? அவன் ஏரி வேலை வந்துடுவாங்களா? ஆள் வருவாங்களா? இங்கே
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் வந்து வலை அந்த பக்கம் போடலாம் அப்படின்னு சொல்லி போகிறோம். வலைனா வந்து ப்ரொஃபஷ்னல் மீன் பிடிக்கிற வலை கிடையாதுங்க. வீட்டிலேருந்து நாங்கள் வந்து தூங்குவோம்ல நம்ம கொசு வலை, அந்த வலை தான் எங்கள் வீட்டில் ஒன்று இருந்துச்சு. சரி அதை எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் வந்து போடலான்னு வந்தோம். புடவைனா கொஞ்சம் திக்காக இருக்கும், அதில் வராதுல்ல. இதெல்லாம் கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, பெட்டராக இருக்குது அதை விட. அதனால் இதை எடுத்துன்னு வந்து இதில் தான் வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் தான். அதனால எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. ஸோ வெயில் வந்து இப்போ தான் வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. எனக்கு காலை வெயில் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு இதமாக தான் இருக்குது வெயில்.
ஏ தேலியான்னு தெரியல.
இதெல்லாம் கிணத்து தண்ணி, கிணத்து தண்ணியில வராதுமா.
ம்
இந்த பக்கம் ஆனால் இந்த தண்ணிலாம் கம்மியாக இருக்குது.
ம்.
ஜிலேபி தான் மாட்டுது.
காட்டுங்க கொஞ்சம் வீடியோவில் ஒரு வாட்டி.
இது அங்கே பாரு, கையிலே ஒரு தேலி காலில் மாட்டிக்கிச்சு.
ஐயோ கடிச்சிட்டு போதுமா? கொட்டுற தேலி கொட்டிச்சா?
இல்லை இல்லை இதா பெரிய மீன் நம்ம பிடிச்சதுலேயே இதுதான் பெரிய விரால்.
இல்லை இல்லை.
அது போட்டு பாருப்பா, என்ன அவங்க
ம்
வா வா, அடிக்குது பாரு. வா வா வா, பெரிய மீன் நம்ம பிடிச்சதுலேயே தான் பெரிய விரால். இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய்
அடே அப்பா, எங்க இன்னொன்று அது அது போச்சு.
சரியான சைஸ்.
அது ஒன்று தானா?
இதோ இருக்கே.
ரெண்டு இந்த மாதிரி இல்லை
இதோ.
ஃப்ரெண்ட்ஸ். இதுதாங்க நாங்கள் பிடிச்சதுல இன்னைக்கு பெரிய மீன்.
ம் வேற வா, வேற வர வா.
போப்பா
இல்லை எங்கே போயிட்டாங்களா? வச்சுக்கிறாங்களா அவங்க? போட்டா
போவாங்க, பொறிக்கிட்டு தான் போவாங்க.
அதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க போவாங்க.
முடிஞ்சு போச்சு வலை. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஜிலேபி தான் கிடச்சிது. அந்த பக்கம் போடும்போது இதோ இந்த ஏரியாவில் பார்த்து போட்டோம். போட்டதுலேருந்து வெறும் விரால் மட்டும்தான் கிடைக்குது. அதுவும் பெரிய பெரிய விராலாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நேற்று இது ஃபுல்லாக பிடிச்சிருக்காங்க மக்கள். அது பிடிச்சது போக மீதியே இவ்வளோ இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ எங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோ கிடச்சிருக்கோம். இன்னுமே இருக்குது. இதுதான் நமக்கு நல்ல இடமா இருக்குது.
அதுவும் இந்த சா இத்தனை சாதனையும் வந்து இந்த கொ கொசு வலையிலேயே வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், கொசு வலையிலே பண்ணுறோம்.
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம்
என்ன பாப்பா சிக்ஸ் பேக்ஸ் காமிச்சுனுங்கிற?
பசியாக தான் வருது, மயக்கம் வருது.
ஆமா, எனக்கு எப்படிதான் இருக்குது, அவருக்கு எப்படி இருக்கும்?
வா போகலாம், போய் சாப்பிட்டு வரலாம் வாங்க.
ஆ சாப்பிட்டு அவன் குடிக்கிறது ம் கொஞ்ச குட்டி அவங்க மூட்டை கட்டி அது அவனும் அவன் மூட்டை கட்டியாந்து போகிறான்.
சரி விடு, கடையிலே மீன் வாங்கிக்கிறோம்ண்ணா. அப்ப நாங்க
ஆ ஆமாம் ஆமாம், சொல்லக்கூடாதுன்னு
மாறு வயசுல இருக்கிறேனா நானு? இல்ல ஃப்ரெண்ட்ஸ்,
ஜிலேபி தாங்க. அதாவது நாட்டு மீனே அழிஞ்சு போச்சு. ஜிலேபி வந்து ஜிலேபி எல்லா மீனையும் சாப்பிட்டு அது ஃபுல்லாக ஜிலேபியாகவே ஆகிப்போச்சு அந்த ஏரியாவில் பார்த்தாலும்.
ம் ம் ஆ ம் நாட்டு மீன்லாம் சாப்பிட்டு.
இரு
கிணத்துல போய் பிடின்னு சொல்லி அப்படியே கிணத்துல விட்டாங்க. மொத்தமும் வந்து வாங்கிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சாரிங்க, இந்த vlog ஃபுல்லாக வந்து என் முகம் கா காட்டுற மாதிரி இல்லை. அதனால வந்து நான் எல்லாமே மீனே காமிச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டோம். நிறைய பேர் நான் பக்கத்து ஊர்ல அப்படி இப்படின்னு எல்லாரும் பிடிச்சாங்க. நேற்றுலாம் எங்கள் ஊர்ல நிறைய பேர் பிடிச்சாங்களாம். நாங்கள் இன்னைக்கு தான் போயிட்டு எங்களுக்கு வந்து நிறைய மீன் இன்னைக்கு கிடச்சிது. எல்லாமே ஜிலேபி தான். எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ கிட்ட கிடச்சிருக்கோம். கொஞ்சம் வந்து ஊருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு போய் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய இருக்கா, இது வந்து நாங்கள் எல்லாரும் க்ளீன் பண்ணாதான் சீக்கிரமா முடியும் வேலை. அதனால வந்து எல்லாரும் மாஞ்சி மாஞ்சி க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான், இன்னும் ஒரு வாரத்துக்கு மீன் குழம்பு தான். மீன் குழம்பு இன்னும் ஒரு வாரத்துக்கு மீன் குழம்பு தான்றேன்.
ஆ ஆ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிக்கவே எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஆயிடுச்சு. நாலு பேர் நாங்கள் க்ளீன் பண்ணோம். அப்போவுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு டயர்டோட டயர்டாக குழம்பு வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. ஜிலேபி மீன் வந்து குழம்பு வச்சுட்டு விரால் மீன் வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணோம். இன்னும் கொஞ்சம் மீன் வந்து நாங்கள் தொட்டியில் உயிரோடவே விட்டு வச்சுருக்கோம். ஏன்னா ஒரே நாளில் நம்ம க்ளீன் பண்ணி மசாலா போட்டோம்னாலும் கெட்டு தான் போயிடும். கொஞ்சம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் உயிரோட தொட்டியில் அப்படியே விட்டு வச்சுருக்கோம். தேவைப்படும் போது அதை க்ளீன் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படி சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஒரு பெரிய தொட்டி இருக்குது, தண்ணி விட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ மீன் வந்து விட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை மட்டும் சாப்பிடலாம் வாங்க. இட்லி தான் அதை செஞ்சுருந்தாங்க. இட்லி, மீன் குழம்பு, மீன் வறுவல், இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம். எப்படியும் அடுத்த ஒரு வாரத்துக்கு இதை தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி குழம்பு வச்சுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் ஊர் ஏரி வந்து கொல்ல விட்டுருந்தாங்க. நாங்கள் போய் மீன் பிடிச்சது எல்லாம் ரொம்ப சின்ன வயசில் தான் நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து போக வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தாங்களா, அதனால குழம்பு வைக்கிறது, ஃப்ரை பண்ணுறதுலாம் வந்து நான் மசாலா போடுறது எதுவுமே உங்களுக்கு காட்டலை. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்ச ப்ராசஸ் தான். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சாப்பிட்றது ஸ்ட்ரெயிட்டாக வந்து காமிச்சிட்ருக்கேன். எல்லாரும் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். And then bye from Seetha and Vivek. Tata.